வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோயில்களை முறையாக பராமரிக்காத இந்து சமய அறநிலையத்துறை ஒன்லி வசூல் ராஜா MBBS வேலை மட்டுமே செய்வதாக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து. KMDK Kovai கிழக்கு மாநகர் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் RS Dhanapal தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. தமிழகத்தில் அனைத்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகளிலும் மாணவிகளுக்கான தனி ஓய்வறை அமைக்க ரூபாய் 8.55 கோடி நிதியை 3 வாரங்களில் ஒதுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாமக்கல் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் தூய்மையே சேவை திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமில் நாமக்கல் MP கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். பீகாரில் ஜீவித்புத்ரிகா என்ற புனித நீராடும் பண்டிகை கொண்டாட்டத்தின் போது நீர்நிலைகளில் மூழ்கி 37 குழந்தைகள் உட்பட 43 பேர் உயிரிழப்பு. ரூபாய் 25 லட்சத்துக்கு 2 பேர் ஜாமீன் கொடுக்க வேண்டும். வாரம் இருமுறை ED அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும். விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். காட்சிகளையும் பாதிக்கப்பட்டவர்களையும் தொடர்பு கொள்ள முயற்சிக்க கூடாது. சிறப்பு நீதிமன்றத்தில் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். அவசியமற்ற காரணங்களுக்காக வாய்தா வாங்கக்கூடாது என்ற நிபந்தனை ஜாமீனுடன் சிறையில் இருந்து வெளிவருகிறார் செந்தில் பாலாஜி. 2 நாள் பயணமாக இன்று டெல்லி செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து மத்திய அரசு தர வேண்டிய நிதியை வழங்குமாறு வலியுறுத்த திட்டம். விஜயதசமியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 58 இடங்களில் அக்டோபர் 6ஆம் தேதி RSS சார்பில் பேரணி நடத்துவதற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுப்பு. ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கிகள் இணைந்து நடத்தும் மாபெரும் கல்வி கடன் முகாம் CMS polytechnic கல்லூரியில் நடைபெற்றது. அதில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் கலந்து கொண்டார். விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழக மாநாட்டையொட்டி பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் அக்கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.